வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் முதன்முறையாக ஐஆர்பிஎன் காவலர்களுக்கு பதவி உயர்வு. பதவி உயர்வை முன்னிட்டு ஐஆர்பிஎன் காவலர் ஒருவர் உள்துறை அமைச்சர் கன்னத்தில் முத்தமிட்டு மகிழ்ச்சி. புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகை ஒட்டி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக ஐநூறு ரூபாய் வழங்கிய நிலையில் ரூபாய் இருநூற்றி ஐம்பது கூடுதலாக வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு. புதுச்சேரி மாநில அளவில் நடைபெற்று வரும் பெத்தாங்கு விளையாட்டுப் போட்டியில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்பு.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் முதன்முறையாக பத்து, பதினைந்து, இருபத்தி ஐந்து வருடங்கள் பணியாற்றிய ஐஆர்பிஎன் காவலர்களுக்கு பதவி உயர்வு அரசாணை வெளியிடப்பட்ட மகிழ்ச்சியில் ஐஆர்பிஎன் காவலர் ஒருவர் உள்துறை அமைச்சர் கன்னத்தில் முத்தமிட்டு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
புதுச்சேரி காவல்துறையில் பத்து ஆண்டுகள் பணிமுடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை தலைமை காவலர்களாகவும், தலைமை காவலர்களாக பதினைந்து ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை துணை உதவி ஆய்வாளராகவும், துணை உதவி ஆய்வாளராக இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடித்தவர்களுக்கு சிறப்பு உதவி ஆய்வாளராகவும் பதவி உயர்வு கொடுக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோன்று ஐஆர்பிஎன் காவலர்கள் தங்களுக்கும் பதவி உயர்வு அளிக்க வேண்டும் என உள்துறை அமைச்சரை கேட்டுக்கொண்டதை அடுத்து அவர் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்திருந்ததை தொடர்ந்து இதற்கான அரசாணை நேற்று வெளியிடப்பட்டது. துணைநிலை ஆளுநர் ஒப்புதல் அளித்ததன் பேரில் இதற்கான உத்தரவை உள்துறை சார்பு செயலர் ஹிரண் நேற்று மாலை வெளியிட்டார். இந்த நிலையில் பதவி உயர்வு கிடைத்ததற்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு நன்றி தெரிவிக்க நூற்றுக்கும் மேற்பட்ட ஐஆர்பிஎன் காவலர்கள் அவரது இல்லத்தில் அவரை நேரில் சந்தித்து சால்வை மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி அமைச்சரிடம் ஆசீர்வாதம் பெற்றனர். அப்பொழுது மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு சென்ற காவலர் ஒருவர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் கன்னத்தில் முத்தம் கொடுத்து தனது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினார்.
புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகை ஒட்டி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக ஐநூறு ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்ட நிலையில் கூடுதலாக ரூபாய் இருநூற்றி ஐம்பது வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார்.
புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அனைத்து குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக தலா ரூபாய் ஐநூறு அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அனைத்து குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கும் கூடுதலாக ரூபாய் இருநூற்றி ஐம்பது சேர்த்து வழங்க குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியங்களைச் சேர்ந்த மொத்தம் மூன்று லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஒரு அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள்.
இதற்காக மொத்தம் ரூபாய் எட்டு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக தலா ரூபாய் எழுநூற்றி ஐம்பது வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் போதையில்லா சமூகத்தை உருவாக்கும் வகையில் சமூக நலத்துறை சார்பில் நடத்தப்பட்ட மாநில அளவிலான கபடி போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை சார்பில் போதையில்லா சமூகத்தை உருவாக்கும் வகையில் புதுச்சேரி மாநில கபடி சங்கத்துடன் இணைந்து மாநில அளவிலான கபடி போட்டி இந்திரா காந்தி உள் விளையாட்டரங்கில் கடந்த நான்காம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இப்போட்டிகளில் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த எழுபத்தி ரெண்டு ஆண்கள் அணியினரும் இருபத்தி ஆறு பெண்கள் அணியினரும் விளையாடினர். லீக் சுற்று மற்றும் நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்ட இப்போட்டியின் இறுதிப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியை தொடங்கி வைத்து பார்வையிட்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஐம்பதாயிரம் கோப்பையும் இரண்டாவது பரிசாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் கோப்பையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ராஜீவ்காந்தி உள் விளையாட்டரங்கில் புதுச்சேரி கபடி அசோசியேஷன் யுவா கபடி இணைந்து தேசிய அளவிலான யுவ கபடி சீரியஸ் வின்டர் எடிஷன் கபடி போட்டிகள் தொடங்கியது. இப்போட்டிகள் இன்று தொடங்கி பிப்ரவரி ஏழாம் தேதி வரை நடக்கிறது. இந்த வின்டர் எடிஷன் கபடி விளையாட்டில் புதுச்சேரி, தமிழ்நாடு, ஹரியானா, பீகார், ஜம்மு, கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்களைச் சேர்ந்த பனிரெண்டு அணிகள் பங்கேற்கின்றனர்.
புதுச்சேரி மாநில அளவில் நடைபெற்று வரும் பெத்தாங் விளையாட்டுப் போட்டியில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர்.
பெத்தாங் விளையாட்டு பிரான்ஸ் நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் உலகளவில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பெத்தாங் விளையாட்டு விளையாடப்பட்டு வரும் நிலையில் பிரெஞ்சு கலாச்சாரம் கொண்ட புதுச்சேரியில் இந்த விளையாட்டு மிகவும் பிரபலமானது. இந்நிலையில் புதுச்சேரி மாநில அளவில் இரண்டு நாட்கள் நடைபெறும் பெத்தாங் போட்டி உழவர்கரை அரசு பள்ளியில் விளையாட்டு மைதானத்தில் இன்று துவங்கியது. புதுச்சேரி காங்கிரஸ் விளையாட்டுக் கழகம் சார்பில் தொடங்கப்பட்ட இந்த போட்டியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி, புதுச்சேரி ஜெய்ஹிந்த் ஃபவுண்டேஷன் நிறுவனர் லட்சுமி நாராயணன், ரஷ்ய நாட்டின் பெத்தாங் சங்க தலைவர் அலெக்சாண்டர் கொமராவா ஆகியோர் விளையாட்டுக் கழகத்தின் கொடியை ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து பெத்தாங் விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்தனர். இந்த போட்டியில் புதுச்சேரியில் உள்ள நாற்பது கிளப்புகளை சேர்ந்த இருநூற்றி எண்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். தொடர்ந்து போட்டியில் கலந்து கொண்ட அணி வீரர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இப்போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கும் ரொக்க பரிசு மற்றும் கோப்பை வழங்கப்பட உள்ளது.
புதுச்சேரியில் உள்ள வன்னிய பெருமாள் கோவிலில் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருக்கும் நடைபெற்ற திருக்கல்யாண மகோற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியில் ஸ்ரீ வன்னிய பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலில் கூடாரவள்ளி வைபவத்தை ஒட்டி திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் ஆகியோருக்கு புதிய பட்டாடை உடுத்தி பல்வேறு வண்ண ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு கோவில் வாயிலில் இருந்து சீர்வரிசை கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து சுவாமிகளுக்கு நிச்சயதார்த்தம் நடத்தப்பட்டு மாலை மாற்றப்பட்டு ஊஞ்சலில் சுவாமிகள் வைக்கப்பட்டு யாகம் வளர்க்கப்பட்டு திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் பஞ்ச ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பெருமாள் மற்றும் ஆண்டாளை தரிசனம் செய்தனர்.
வில்லியனூர் தொகுதி மணவெளி கிராமத்தில் புதிய மின்மாற்றியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli Thandukarai வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நிலவி வரும் மின் பற்றாக்குறையை போக்க மின்துறையின் மூலம் ரூபாய் பதிமூன்று லட்சம் மதிப்பில் புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அப்பகுதி மக்களுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். இதில் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், சபாபதி, பாலகுரு, ராஜேந்திரன், கந்தசாமி, ஜீவா, லக்ஷ்மணன், ராதாகிருஷ்ணன், ராஜேஷ் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், ராமசாமி, பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், அயலக அணி துணை அமைப்பாளர் பக்ருதீன், ஆதி திராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன் மற்றும் ராஜி, மிலிட்டரி முருகன், கார்த்திகேயன், ஹாலித், ராமஜெயம், அனீஷ் பாய் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
புதுடெல்லியில் உள்ள மத்திய அரசின் தேசிய துப்புரவு தொழிலாளர்கள் பாதுகாப்பு ஆணையத்தின் சேர்மன் வெங்கடேஷ் அவர்களுக்கு நேஷனல் கமிஷன் ஃபார் சஃபை கம்சரி புகார் மனு அனுப்பப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் பாதாள சாக்கடை மேன்ஹோலை மூடியை திறந்தபோது துப்புரவு தொழிலாளர்கள் ஜான் பீட்டர், இன்ஜினியர் கோவிந்தன் ஆகிய இரண்டு பேர் அங்கேயே சுருண்டு விழுந்து உயிரிழந்துள்ளனர். அதாவது ராஜபாளையம் நகராட்சியில் அம்ருத் திட்டத்தின் கீழ் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் பாதாள சாக்கடை பணி நடந்து வருகின்றது. தேசிய துப்புரவு தொழிலாளர் பாதுகாப்பு ஆணையத்தின் விதிமுறைகளின்படி துப்புரவு தொழிலாளர்களின் பணியில் ஈடுபடும் பொழுது உயிர்காக்கும் நவீன தொழில்நுட்ப பவிஷ வாயுவை கண்டறியும் சோதனை முறையை பயன்படுத்தி அதன் பின் தான் தொழிலாளர்களை அந்த பணியில் ஈடுபடுத்த வேண்டும். அதற்கென அதிநவீன தொழில்நுட்ப கண்டறியும் சாதன உபகரணங்கள் உள்ளது. ஆனால் சம்பந்தப்பட்ட அரசு துறை அதிகாரிகள் எதையும் கடைபிடிக்காமல் அலட்சியப்படுத்தியதன் விளைவுதான் இந்த துப்புரவு தொழிலாளர் ஜான் பீட்டர், என்ஜினியர் கோவிந்தன் ஆகியோர் உயிரிழப்புக்கு பிரதான காரணம். ஏற்கனவே கழிவுநீர் உள்ளிட்ட சாக்கடை பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்கள் பல பேர் விஷவாயு தாக்கத்தினால் கடந்த காலங்களில் நூற்றுக்கணக்கானவர் இறந்து போய் உள்ளனர். எனவே துப்புரவு தொழிலாளர்களின் உயிரோடு இனிமேலும் இந்த அரசாங்கம் விளையாடக்கூடாது. எனவே நாடு முழுவதிலும் உள்ள மாநில அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, யூனியன் பிரதேசங்களாக இருந்தாலும் சரி, துப்புரவு தொழிலாளர்கள் உயிர்காக்கும் விஷயத்தில் மிக தீவிர கவனம் செலுத்த வேண்டும். உரிய அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். இதற்கு தேசிய துப்புரவு தொழிலாளர் ஆணையம் உடனே தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றனர்.
புதுச்சேரி பாஜக மகளிர் அணியின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மற்றும் தேசிய மற்றும் மாநில அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு பரிசளிப்பு விழாவில் பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணியின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவும் தேசிய மற்றும் மாநில அளவில் நடைபெற்ற பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி தலைமை தாங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், ராமலிங்கம், வெங்கடேஷ், அசோக் பாபு, மாநில பொதுச் செயலாளர்கள் மௌலி தேவன், மோகன்குமார், மாநில பொருளாளர் ராஜகணபதி மற்றும் கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள்.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாநில மகளிர் அணி தலைவி ஜெயந்தி, மகளிர் அணி பொதுச் செயலாளர்கள் ஹேமமாலினி, கோகிலா மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து பீச் வாலிபால் போட்டியில் வெற்றி பெற்று இந்திய அளவில் இரண்டாம் இடம் பிடித்து புதுச்சேரியை சேர்ந்த கனிமொழி மற்றும் சசிகலா ஆகியோருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பாக தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி சாதனை படைத்த மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம் மற்றும் வெங்கடேசன் ஆகியோர் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார்கள்.
புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பதினாறாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வினை முன்னிட்டு வழுதாவூர் பகுதியில் அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் கிழக்கு ஒன்றியம் வழுதாவூர் பக்ரிபாளையம் கலிங்கமலை கிளைக்கழகம் சார்பாக புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பதினாறாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வினை ஒட்டி மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆணையின்படி கண்டமங்கலம் ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் தலைமையில் மாவட்ட பிரதிநிதி ஹரிராமன், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வழுதாவூர் சண்முக சுந்தரம் ஆகியோர் ஏற்பாட்டில் மூன்று மதம் நம் மதம் என்ற முறைப்படி மெழுகு, சூடம், அகல் விளக்கு ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கிளை செயலாளர் அருணாச்சலம், செல்வம், இட்டா வெங்கடேஷ், பழனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய நிர்வாகிகள் அவைத்தலைவர் விஜயகுமார், ராதாகிருஷ்ணன், கனகராஜ், ரகு, நாராயணன் மற்றும் கிளைக்கழக செயல் வீரர்கள் முருகன், அருள், பாஸ்கரன், சத்யநாராயணன், முரளி, குமார், அன்பழகன், விஷ்ணு, சதீஷ், கிருஷ்ணராஜ், கார்த்திக், வழுதாவூர், பக்ரிபாளையம், கலிங்கமலை கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி நீடராஜையப்பர் வீதியில் புதிதாக ஹாப்பி இன் கெஸ்ட் ஹவுஸ் துவங்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி நீடராஜப்பையர் வீதியில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள ஹாப்பி இன் கெஸ்ட் ஹவுஸ் திறப்பு விழா நடைபெற்றது. ஹாப்பி இன் கெஸ்ட் ஹவுஸ் உரிமையாளரும் சமூக சேவகருமான கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு புதிதாக திறக்கப்பட்ட ஹாப்பி இன் கெஸ்ட் ஹவுஸை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி அதன் உரிமையாளர் கார்த்திகேயனுக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு இலவச சர்க்கரை, சுவர் கடிகாரம் மற்றும் மழை குடை உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
இதில் உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சமூக சேவகர் கார்த்திகேயன் மற்றும் அவரது குடும்பத்தாரை வாழ்த்தினார். தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இதில் திரளான அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள், தொழிலதிபர்கள் உட்பட பலர் வாழ்த்து தெரிவித்தனர்.
வில்லியனூரில் நடைபெற்ற கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பரிசு வழங்கினார்.
வில்லியனூரில் நடத்தப்பட்ட மார்கழி மாத கோல போட்டியில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பரிசு வழங்கினார். வில்லியனூர் குழுகாயம் நண்பர்கள் வட்டம் சார்பில் இரண்டாம் ஆண்டு மகளிருக்கான மார்கழி மாத கோல போட்டி அன்னை திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். பின்னர் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல் தலைமை வகித்தார். வில்லியனூர் மூத்த குடிமக்கள் நல்வாழ்வு சங்க விஸ்வநாதன் முன்னிலை வகித்தார். தேசிய நல்லாசிரியர் தண்டபாணி வரவேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கோலப்போட்டியில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு பரிசுப் பொருட்கள் வழங்கினார். இதில் அன்னை குழும தலைவர் அன்பு, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ராமன், கலிமுருகன், விஜயன், சரவணன், தசரதன், ரஜினி முருகன், கலைமணி மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், ராஜு, மிலிட்டரி முருகன், கார்த்திகேயன், நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சி நிறைவில் வில்வம் பவுண்டேஷன் செயலாளர் அழகேசன் நன்றி கூறினார்.
புதுச்சேரி பாஜக வணிக பிரிவு சார்பில் விவேகானந்தரின் நூற்றி அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வணிக பிரிவு மாநில தலைவர் சத்யராஜ் வழங்கினார்.
புதுச்சேரி பாஜக வணிக பிரிவு சார்பில் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி நயினார் மண்டபம் பகுதியில் பாரத தாய் இடத்தில் வீரத்துறவி சுவாமி விவேகானந்தரின் நூற்றி அறுபதாவது பிறந்தநாள் விழாவை தேசிய தினமாக கொண்டாடப்பட்டது. அதன்படி பாரதிய ஜனதா கட்சி மாநில வணிக பிரிவு தலைவர், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சத்யராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விவேகானந்தர் திரு உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு வழங்கி பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் விவேகானந்தரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி மாணவர் மாணவிகளுக்கு எளிமையான முறையில் எடுத்துக் கூறப்பட்டது. நிகழ்ச்சியில் பாஜக வணிக பிரிவு மற்றும் பாஜக தொகுதி மற்றும் மாநில நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் முதன்முறையாக ஐஆர்பிஎன் காவலர்களுக்கு பதவி உயர்வு. பதவி உயர்வை முன்னிட்டு ஐஆர்பிஎன் காவலர் ஒருவர் உள்துறை அமைச்சர் கன்னத்தில் முத்தமிட்டு மகிழ்ச்சி. புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகை ஒட்டி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக ஐநூறு ரூபாய் வழங்கிய நிலையில் ரூபாய் இருநூற்றி ஐம்பது கூடுதலாக வழங்க முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு. புதுச்சேரி மாநில அளவில் நடைபெற்று வரும் பெத்தாங்கு விளையாட்டுப் போட்டியில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.